பெரும்பாலான நூல்கள் சம்ஸ்கிருதம், சம்ஸ்கிருதத்திலிருந்து அவைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பது, சம்ஸ்கிருதத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பது. ஏன்னா தமிழ்லையும் ஏஐ மாடல்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பல்லாயிரக்கணக்கான பெரும் மெய்யியல் நூல்கள் தமிழிலேயே மூல நூல்களாக இருக்கின்றன. திருமந்திரம் மாதிரி நூல்கள். இந்த தமிழிலேயே மூல நூல்களாக இருக்கின்ற சித்தர் பாடல்கள், திருமந்திரம் போன்ற இந்த நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பது, இவைகளையும் சம்ஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பது. ஏன்னா சம்ஸ்கிருதத்திலும் ஏஐ மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், இங்கிலீஷ்லயும் ஏஐ மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், தமிழ்லையும் ஏஐ மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மூணுத்தையும் கம்பைன் பண்ணி மல்டி லாங்குவேஜ் எடுத்துட்டு போற ஏஐ மாடல்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பெருந்திருப்பணியில் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் செலவு பண்றேன். இந்த மொத்த திருப்பணியின் போதும் உடலுக்கு எந்த வலி, சோர்வு இந்த பேச்சே இருக்காது. மனம் டல்லாகிறது, சோர்வடைகிறது, போர் அடிக்கிறது பேச்சே இருக்காது. இந்த சோர்வு, வலி, தளர்ச்சி இந்த வார்த்தைகளுக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது.